வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் ஜெயமணி. உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து அந்த பொதுக்குழு முடிஞ்ச உடனே அன்று இரவே அவர் அமெரிக்கா புறப்பட்டு போயிட்டார். போய் நேற்று முன்தினம் அமெரிக்காவில் போய் சுகமாக சேர்ந்து விட்டேன்னு சொல்லி தகவல் அனுப்பிச்சிருக்காரு. ஆக அவர் இன்னும் 2 நாள் அவருடைய இருப்பிடம் அமெரிக்காவில் எங்கே இருக்கிறாருங்கிறத யாருக்கும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரகசியம் காக்கிறார்கள். காரணம் என்னென்னா, இன்றைக்கி தான் அவர் மொத்தம் அந்த 3 சப்ஜெக்ட் அவர் அங்கே செய்யணும். அங்கே 3 வேலைகளை வந்து அங்கே பணி முடிக்கணுங்கிறதுக்காக தான் அவர் அங்கே போயிருக்கார். அதெல்லாம் இன்றைக்கி தான் அந்த நிபுணர்களோட அந்த வல்லுநர்களோடலாம் சேர்ந்து ஒரு ப்ளூ பிரிண்ட் போடுவாங்க, வரைபடம் ஒன்று தயாரிப்பாங்க. ஒன்று கதர், அவருடைய கதர் வியாபாரம் அமோகமாக போய்கிட்டு இருக்கு. அமெரிக்க அரசாங்கமே இந்த கதர் துணிகளை தான் வாங்கணுங்கிற மாதிரி அரசு நிறுவனங்களுக்கெல்லாம் ஒரு சிபாரிசு பண்ணியிருக்கு. ஆக அங்கே கதர், இங்கே விட இங்கே எவனும் கதர் போடுற மாதிரி தெரியல, காங்கிரஸ்காரனே கதர் போடுற மாதிரி தெரியல. ஆனால் அந்த கதர் வியாபாரத்தை அங்கே கொண்டு போய் பிரமாதமாக இது பண்ணிகிட்ருக்காரு. அது ஒரு சம்பந்தமாகவும், அடுத்து ஹாலிவுட் நிபுணர்களோட ஒரு படம் தயாரிப்பது சம்பந்தமாகவும், அடுத்து அந்த AI தொழில்நுட்பம் அது சம்பந்தமாகவும் அஜெண்டா போடுறாங்க. கிட்டத்தட்ட அவர் 2 மாதம் அங்கே இருக்கார் அமெரிக்காவில். 2 மாதம் கழித்து தான் இங்கே வர்றார், எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வர்றாரு. ஆகவே அது சம்பந்தமான வேலைகள் அங்கே தொடங்கவிருப்பதால் 2 நாளைக்கு அவர் எந்த இடத்துல இருக்காருங்கிறத யாரும் சொல்ல வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அது நல்லதான், எல்லாம் இல்லாட்டி அங்கே உள்ளவங்க போய் தொந்தரவு பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. சரி, அடுத்து இப்போ லட்டு, திருப்பதி வெங்கடாஜலபதியுடைய லட்டு 5 வருஷமாக மாட்டு கொழுப்பு, பிற மிருகங்களுடைய கொழுப்பு இதெல்லாம் கலந்து தான் லட்டு பிடிக்கப்பட்டிருக்கிறது. கோடிக்கணக்கான பக்தர்கள் அந்த கொழுப்பை கலந்த லட்டை தான் சாப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. அது மட்டுமல்ல, டெல்லியில் நடந்த அயோத்தியாவில் நடந்துச்சுல்ல அந்த ராமர் கோவில், சின்ன பிள்ளை ராமர் கோவில், அந்த திறப்பு விழாவுக்கு வந்திருந்த பக்தர்களுக்கு, அமைச்சர்களுக்கு மற்றும் பிரமுகர்களுக்கு, தலைவர்களுக்கெல்லாம் அந்த மாமிச கொழுப்பு கலந்த லட்டு தான் பரிமாற கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரசாதம் இல்லை, கொடுக்கப்பட்டிருக்கு. அதையும் அவர்கள் வாங்கி சாப்பிட்டு இப்போ வந்து நம்ம பவன் கல்யாண் அவர் தான் டெப்டி சிஎம் ஆந்திராவுக்கு. ஐயோ என்னுடைய பகவானுக்கு ஏடுகொண்டவாளா, உனக்கு இந்தளவு கொடுமையா, நான் இந்த பாவத்தை நான் கழுவணும், 11 நாள் சாப்பிடாமல் இருக்க போகிறேன், உண்ணாவிரதம் இருக்க போகிறேன்னு அவர் ஒரு பக்கம் ஆரம்பிச்சிட்டார். இன்னொருத்தர் முதலமைச்சர் இப்போ சந்திரபாபு நாயுடு, அவர் என்ன சொல்கிறாரு, கோவிலை சுத்தம் பண்ணணுமா, கழுவி விடணுமா, கும்பாபிஷேகம் பண்ணணுமான்னு அவர் ஒரு ஆள். ஏய், நீ என்ன செஞ்சா என்ன, ஏண்டா ஆயா வயசுக்கு வந்தான்னா வயசுக்கு வராமல் போனா என்ன, முடிஞ்சு போச்சு இல்லை. நீ என்ன புனருத்தானம் பண்ணாலும் அதில் பாவம் பாவம்னு நினச்சிட்டீங்க, அது தீரப்போகுதா? இல்லை இல்லை, அதை விட்டுட்டு வேற வழியில் பாருங்கப்பா. சரி, அடுத்து இன்னொரு ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி. பார்வதி நாயர் கோட் படத்தில் நடிச்சிருப்பாங்க, உலகநாயகன் கமல்ஹாசன் படத்தில் நடிச்சிருக்காங்க, தல அஜித் படத்தில் நடிச்சிருக்காங்க, இன்னும் பல படங்கள் எல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நடித்தாங்க பார்வதி நாயர். இவங்க வீடு வந்து நம்ம சென்னையில் வந்து ஸ்டெர்லிங் ரோடு பக்கத்தில் இருக்குது. அங்கே நம்ம அந்த கேஜேஆர் கோட்டப்பாடி ராஜேஷ் தயாரிப்பாளர், பிரபல தயாரிப்பாளர், பெரிய தயாரிப்பாளர், கோடிக்கணக்கில் நடிகர்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுத்து தயாரிக்கணும்னா லேசுப்பட்டவரா? அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதாக சொல்லப்படுகிறவர் நடிகை பார்வதி நாயர். இந்த பார்வதி நாயருக்கு இவருக்கு தான் அடைக்கலம் கொடுத்து எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ என்னன்னா, இந்த பார்வதி நாயர் மேலே வந்து ஒரு பெரிய புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது, கடுமையான புகார். கோலிவுட்டில் வந்து இப்போ வந்து இந்த ஒடுக்கப்பட்ட ஜாதியினர்களை பற்றியெல்லாம் படம் எடுத்துக்கிட்டு தங்களுடைய கடமையை ஆற்றி கொண்டிருக்கிறார்கள் பட தயாரிப்பாளர்களும் நடிகர்களும். அந்த வகையில் இப்போ இந்த கடந்த வாரம் கூட அந்த ஒடுக்கப்பட்ட ஜாதியினுடைய அவர்கள் மீது ஏவப்படும் வன்முறை குறித்து 2 படங்கள் வந்திருக்கு, பிரமாதமாக இருக்குது. சசிகுமார் நடிச்சிருக்காரு, இன்னொன்று டைரக்டர் சீனு ராமசாமியோட படம் பிரமாதமாக இருக்குது. 2 படமே சிறப்பாக இருக்குது. அந்த படத்தில் இந்த ஒடுக்கப்பட்ட ஜாதியினர் மீது ஆதிக்க ஜாதியினர் என்னென்ன கொடுமைகள்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறத விழாவரியாக சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த ஒடுக்கப்பட்ட ஜாதியினருக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காகவே டைரக்டர்கள் பாரஞ்சித், மாரி செல்வராஜ் போன்றவர்கள்லாம் இருக்காங்க. சரி, இவங்க வீட்டுக்கு சுபாஷ்ங்கிற ஒரு புதுக்கோட்டையை சேர்ந்த ஒரு வாலிபர் வந்து வேலைக்கு சேர வர்றாரு. யார்? பார்வதி நாயர் வீட்டு. அந்த பார்வதி நாயருக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருந்தவரே அந்த அவர் தான், பட தயாரிப்பாளர் தான். அந்த பட தயாரிப்பாளரோட ஆஃபீஸில் இந்த புதுக்கோட்டை வாலிபர் சுபாஷ் போய் ஆஃபீஸ் பையனாக சேர்றாரு. நீ ஆஃபீஸ் பையனாக மாத்திரம் இல்லை, நீ டைரக்டராக, அதாவது உதவி டைரக்டராக ஒரு சில வேலைகளையும் கவனி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இந்த பார்வதி நாயர் வீட்டுக்கும் வேலைக்கு அனுப்புகிறாரு. அந்த அம்மாவுக்கு போய் கூட மாட இருந்து ஒத்தாசை பண்ணி எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு செய்ய, நல்ல பேர் வாங்க, உனக்கு சிறந்த எதிர்காலம் இருக்கும், என்னென்ன சொல்லி ஏமாற்றுவாங்களோ அதெல்லாம் சொல்லி ஏமாற்றிருக்காரு. இந்த புதுக்கோட்டையை சேர்ந்த சுபாஷும் பார்வதி நாயர் வீட்டில் வந்து வேலைக்கு பார்த்தாரு. 2 வருஷம் ஆச்சு.
2 வருஷம் ஆன உடனே புதுக்கோட்டையில் உள்ள சொந்தக்காரங்கெல்லாம், டே உனக்கு கல்யாணம் பண்ணணும், நீங்கள் வந்துரு, உனக்கு கல்யாணத்தை பண்ணிவிட்டு நீ குடும்பத்தை கூட்டிகிட்டு மெட்ராஸ் போயிரு, அங்கே போய் நல்லா சுகமாக வாழ்க்கையை பாரு, ஏன் என்ன கட்ட பிரம்மச்சாரியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சுபாஷுக்கு ஒரு தகவல் கொடுக்குறாங்க. சுபாஷ் வர்றாரு. அந்த கோட்டப்பாடி ராஜேஷ்கிட்ட வந்து அவர் லீவ் சொல்லிட்டார். அப்பா என்கிட்ட லீவ் சொன்னது பத்தாது, போய் பார்வதி நாயர்கிட்ட லீவு சொல்லிவிட்டு நீ ஊருக்கு போய் சேரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. இவர் வந்து இந்த மாதிரி பார்வதி நாயர்கிட்ட, அம்மா இந்த மாதிரி நான் கல்யாணம் பண்ண போகிறேன், எனக்கு லீவு வேணும், நான் போயிட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் நல்லா சந்தோஷமாக எல்லாம் அதெல்லாம் விசாரித்து எல்லாம் கேட்பாங்கல்ல, பொண்ணு எந்த ஊர் எப்படி என்னாலும் கேட்பாங்கல்ல, அதெல்லாம் வழக்கப்படி எல்லாம் கேட்டு நீ என்ன ஜாதி அப்படின்னு ஒரு அஸ்திரத்தை இறக்குறாங்க. இத்தனை நாளும் கேட்கல. அவன் 2 வருஷமாக வேலை பார்த்துருக்கான், 2 வருஷமாக பூஜை ரூம்ல இருந்து எல்லா இடத்துக்கும் அவன் போயிட்டு வந்துட்டு இருக்கான். அவன்கிட்ட நீ என்ன ஜாதின்னு கேட்கல. அவனுக்கு கல்யாணம் ஆகும்போது ஆகப்போகுதுன்னு தெரிஞ்சவொடனே நீ என்ன ஜாதின்னு கேட்குறாங்க. அந்த ஆள் ஒரு வெகுளி பையன் சுபாஷ். அம்மா நான் வந்து ஒடுக்கப்பட்ட ஜாதி, எஸ்சி பிரிவினர்னு களி பூகம்பமே விடிச்ச மாதிரி அதுக்குள்ளே இந்த அம்மா விழுந்துட்ட மாதிரி ஒரு பெரிய அதிர்ச்சி, ஏதோ பாவம் பண்ணிட்ட மாதிரி ஒரு உணர்வு. எப்படிடா நீ என்கிட்ட இதெல்லாம் சொல்லாமல் மறைச்சிட்டுதுன்னு சொல்லி அந்த அவனை கண்டபடி பேசி கடைசியில் அவன் மேலே ஏகப்பட்ட பொய் புகார்கள். லேப்டாப்பை திருடிட்டான், 2 ஃபோன் செல்ஃபோனை திருடிட்டான், மற்ற பொருள்களை மொத்தம் 10 லட்சம் ரூபா மதிப்புள்ள பொருள்கள்லாம் திருடிட்டு போயிட்டான் அப்படின்னு ஒரு பொய் புகார். இவனுக்கு அப்போ தான் இங்கே வந்து தன்னுடைய சுயமரியாதை சுடுது சுபாஷுக்கு. இங்கே ஏழைகளுக்குன்னு சில, அதாவது ஒடுக்கப்பட்ட ஜாதியினர்களும் உதவுவதற்காக 4-5 வக்கீல்கள் இருக்காங்க. அந்த வக்கீல்கள்கிட்ட போய் இவங்க தன்னுடைய கதையை சொல்கிறான். என்னை இழுத்து போட்டு அடித்தாங்க, துன்பப்படுத்தினாங்க, கொடுமைப்படுத்தினாங்க, ஒடுக்கப்பட்ட ஜாதின்னு சொல்லி என்னை கேவலப்படுத்தினாங்க, உங்கள் மேலே நான் கோர்ட்டுக்கு போகணும், நீ எனக்கு தீர்ப்பு நல்ல எனக்கு தீர்ப்பு வாங்கித்தாங்கன்னு சொல்லி அந்த வக்கீல்கள்கிட்ட போய் போராடிட்டு இருக்காரு. இப்போ கையில் காசு கிடையாது, கல்யாணம் நின்று போச்சு. எவன் இந்த மாதிரி போலீஸில் கம்ப்ளைண்ட்டு இந்த அம்மா கொடுத்துருச்சு. அவன் பொண்ணு வீட்டுக்காரன் என்ன நினைப்பான், ஏண்டா நீ வேலை பார்க்குற இடத்துலையே கையை வச்சிருக்கியே அப்படி அங்கே சந்தேகம் வருமா வராதா? அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் கல்யாணம் நின்று போச்சு. அந்த வாலிபர் இன்றைக்கு வழக்கு போட்டு நீதிக்காக காத்துட்ருக்கார். இதில் கோடம்பாக்கத்து தயாரிப்பாளர்கள் இருக்காங்கல்ல, தன்னை சத்புத்திரர்களாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? ஒடுக்கப்பட்ட ஜாதியினருக்கு நாங்கள் தான் ஆதரவு கொடுப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க அல்லவா? அவர்களெல்லாம் இந்த வழக்கில் இந்த சுபாஷ்ங்கிற பையனுக்கு என்ன செய்ய போகிறாங்க? இதுதான் என்னுடைய கேள்வி. இன்னொரு ஒரு கொடுமையான செய்தியை உங்கள் மனதில் பதிவு செய்யணும்னு ஆசைப்படுறேன். காரணம், நாட்டில் இத்தனை வருஷம் சுதந்திரம் கிடைச்சும் இன்னும் பலருக்கு பெண்களுக்கு சுதந்திரம் கிடைக்கவே இல்லை. இன்னமும் அவர்கள் போக பொருளாகத்தான் கருதப்படுகிறார்கள். படுக்கைக்கு வந்து என் இச்சையை தீர்த்து விட்டு போ என்கிற அளவில் தான் அவர்களுடைய உரிமை இருக்குது. அவர்களுக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. பெங்களூரில் 30 வயசு பொண்ணு, புருஷன் சாமியாராக போயிட்டான். சாமியாராக போனாலும் பக்கத்து இடத்துல, அதாவது பெங்களூர்லேயே எங்க கொஞ்சம் தூரமான இடத்துல தான் வேலை பார்க்குறான். போக்குவரத்து ரெண்டு பேருக்கும் கிடையாது. இந்த 30 வயது பொண்ணு ஒரு மாலில் வேலை பார்க்குறாங்க. அதில் வர்ற வருமானத்தை வச்சுக்கிட்டு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. தனிமையான வாழ்க்கை, தனித்த வாழ்க்கை. ஒரு வீடு எடுத்து இவங்க மட்டுமே வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த பெண் வாழ்ந்த வீடு ஒரு துர்வாசனை அப்படியே ரோட்டில் போகிறவனெல்லாம் துன்பப்படுத்து. பக்கத்து வீட்டில் இருக்கவன் அங்கே இருக்கவன்லாம் மூக்கை பிடிச்சிக்கிட்டு என்னமோ ஸ்மெல் வருது, என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறான். போலீஸ்காரன் போய் அந்த வீட்டை கதவை உடச்சி உள்ளே போனால் அங்கே ஒரு பெரிய ஃப்ரிட்ஜு இருக்குது. அந்த ஃப்ரிட்ஜு ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அந்த ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா ஒரு பெண்ணுடைய உடல் 30 துண்டங்களாக வெட்டப்பட்டு ஒரு பைக்குள்ளே போட்டு வச்சுருக்கான். புழுத்து போச்சு, புழுக்கெல்லாம் வெளியே வருது. அப்புறம் தான் போலீஸுக்கே தெரியுது இது அந்த பெண் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குற்றவாளி யார் அப்படிங்கிறது தெரியாமல் திண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆக இதை பதிவு செய்கிறேன். இன்னொன்று, நமதுக்கு அண்டை நாடான சிலோன் ஈழம், தமிழீழத்துக்காக போராடி உயிர் நீத்த வீர தலைவர்கள், உண்மையான தமிழ் தலைவர்கள் எல்லாம் உயிர் நீத்த அந்த புண்ணிய பூமியில் இன்னைக்கு புதிய ஒரு மலர் ஆட்சி மலர்ந்திருக்கு. இடதுசாரி சிந்தனையுள்ள ஒருவர் வந்திருக்கிறார் ஆட்சிக்கு. அங்குள்ள தமிழர்களுக்கு எந்தவித தீங்கும் இழைக்காதவாறு ஆட்சி நடக்கட்டும்ங்கிற ஒரு நம்முடைய விருப்பத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.